வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி மருத்துவ குணம் அதிகம் நிறைந்த ஒரு பொருளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து வாரம் ஒரு முறை எடுத்துக்கிறதால நமக்கு உடம்பில் நடக்கக்கூடிய அந்த அதிசயத்தை தான் பார்க்க போகிறோம். கிட்னி கல் வந்து காணாமல் போகிற அளவுக்கு இந்த வாழைத்தண்டு வந்து உடலுக்கு உதவியாக இருக்குது. ஸோ இந்த வாழைத்தண்டை வந்து நம்ம இன்றைக்கி ஒரு பொரியலாக செஞ்சு காட்ட போகிறோம். இந்த வாழைத்தண்டு பார்த்திங்கன்னா இதை கிட்னி கல்லை வந்து உடனே கரைக்கணும் அப்படின்னா இப்போ வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கும் போது இதை வந்து மோரில் அடித்து ஒரு 4-5 பீஸை துண்டை வந்து மோரில் அடித்து குடிக்கும்போது கண்டிப்பாக வந்து கரைக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது இந்த வாழைத்தண்டு. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ஒரு பொரியலை செஞ்சு காட்ட போகிறோம். ரொம்பவே சிம்பிளான பொரியல் தான் இதுவுமே. ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு கொடுத்துருக்கோம். இந்த மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு துண்டு லாங்காக இருக்கக்கூடிய ஒரு துண்டு வாழைத்தண்டை தான் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். அது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கோம், 2 பச்சை மிளகா, 2 பத்தை தேங்காய் எடுத்திருக்கோம். தாளிக்க தேவையான கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு எடுத்திருக்கோம். தேவையான அளவு ஆயில் எடுத்தாச்சு, அவ்வளவுதான். இதில் தேவைன்னா நீங்கள் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வெள்ளையாகவே பொரியல் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதால நம்ம வந்து வெள்ளையாகவே வச்சுருக்கோம். ஸோ எனி குக்கிங் ஆயில் நீங்கள் வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வித்தின் ஒரு 5 மினிட்ஸில் குக் பண்ணக்கூடிய அந்த வாழைத்தண்டு பொரியலை. ஒன்லி திங் நம்ம வந்து இதை கட் பண்ணி இந்த நார் எடுத்து வச்சிடணும், அவ்வளோதான் நமக்கு வேலையாக இருக்கும். பட் தாளித்து உடனே வந்து நம்ம எடுத்துடலாம் இந்த வாழைத்தண்டை. ஸோ இந்த வாழைத்தண்டை பார்த்திங்கன்னா சாம்பாருமே வைக்கலாம். நான் சாம்பார் வச்சுருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள் சாம்பார் வைக்காதவங்க. இப்போ ஒரு பேனில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டோம். இப்போ கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்தாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சி உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு எல்லாம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலையை சேர்க்குறோம். கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தையுமே சேர்க்குறோம். 2 பச்சை மிளகாவே கீறி சேர்த்து விடுறோம். இது நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வதங்கட்டும். மிதமான ஒரு தீயில் நல்லா வெந்து வரட்டும். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் குக் ஆனால் போதும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இது நல்லா குக் ஆகிறதுக்கு தேவையான அளவு சால்ட்டையுமே நம்ம கொஞ்சம் சேர்த்தாச்சு. இந்த பொரியலுக்கு தேவையான சால்ட்டையுமே சேர்த்துடுறோம். இப்போ கட் பண்ணி வச்ச பொடியாக நறுக்கின அந்த வாழைத்தண்டை சேர்த்துட்டோம்.
ஸோ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வதக்கி விட வேண்டியதான். முன்ன சொன்ன மாதிரி வித்தின் ஒரு 5 மினிட்ஸில் வந்து எடுக்கக்கூடிய சிம்பிளான ஒரு பொரியல் தான். ஸோ இது அடுப்பில் அப்படியே இருக்கட்டும் மிதமான தீயில். இப்போ வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 2 பத்து தேங்காய், ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 2 போட்டு ஒரு பிளண்ட் பண்ணி எடுத்துக்கிறோம் மிக்ஸி ஜாரில். ஸோ அதை தான் இப்போ ஃபைனலாக நம்ம சேர்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா கூடுதல் டேஸ்ட்டை வந்து கொடுக்கும் இந்த பொரியலுக்கு. ஸோ அப்படியேவுமே சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சேர்த்து செஞ்சிங்கன்னா அந்த ஜீரகம் வாசமும் தேங்காய் பூவோடைய வாசமும் சேர்ந்து ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ரைஸில் அப்படியே போட்டு சேர்த்தும் சாப்பிடலாம். ரைஸு வேண்டாம் அப்படின்னா ஒரு பவுலில் போட்டு அப்படியேவும் சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களுமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வாழைத்தண்டு பொரியலை, வாழைத்தண்டு செய்யலை அப்படின்றவங்க வாழைத்தண்டு பொரியலை செய்யுங்க. செஞ்சு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி சேனலுக்குமே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வாழை மரம்னு பார்த்தீங்கன்னா அந்த வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழை இலை, வாழைப்பழம் இந்த மாதிரி எல்லாமே பயன்படுற மாதிரி இந்த வாழைத்தண்டையும் நம்ம பயன்படுத்தி பயன்பெறலாம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ thanks for வாட்சிங்.